இஸ்ரேல் இப்போது ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு ஒபீசியலாகவே ஈரான் இஸ்ரேல் போரை ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொல்ல முடியும். ஈரானோட தலைநகரமாக இருக்கின்ற தெஹ்ரானை குறிவைச்சு தான் இஸ்ரேலோட மாசமான தாக்குதல் இருந்தது என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. பட் இது ஈரானுக்கான ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுகின்றது. அது ஏன் என்பதை நான் வீடியோட கடைசியில சொல்றேன். சரி, இஸ்ரேல் எந்தெந்த இடங்களில் தாக்குதலை நடத்தி இருக்காங்கன்னு பார்த்தோம் என்றால், ஈரானோட ஐஆர்ஜிசி ஹெட் குவார்டர்ஸை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இந்த ஹெட் குவார்டர்ஸை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியதுக்கு முக்கியமான காரணம் ஐஆர்ஜிசியோட கமாண்டரை, அதாவது தலைவரை கொலை பண்ணுவதற்கான தான் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். வெற்றிகரமாக அவரை கொலை பண்ணி விட்டார்கள் என்ற செய்தியும் இப்போது வெளியே வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஈரானோட தலைநகரமாக இருக்கின்ற தெஹ்ரானில் இருக்கின்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை குறிவைத்தும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்றும், அங்கே இருக்கின்ற மிசைல் ஸ்டோரேஜை குறிவைத்தும் தாக்குதலை நடத்தி இருப்பதால் அதுல வெடிப்புகள் தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற செய்திகளும் வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தெஹ்ரானில் இருக்கின்ற ஏர்பேஸை குறிவைத்தும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். ரெசிடென்ட் பில்டிங்கை குறிவைத்தும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி இருக்காங்க என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. இப்படி மக்கள் குடியிருப்பை குறிவைக்கிறது போர்க்குற்றம். பட் இஸ்ரேல் எடுத்த உடனே மக்கள் குடியிருப்பையும் குறிவைத்திருக்கிறார்கள். இதனால இந்த தாக்குதலால ஒரு சிறுமி கொல்லப்பட்டிருக்கார் என்ற செய்தியும் வெளிவந்திருக்கு. அதாவது இந்த தாக்குதல் நடந்து முடிஞ்ச பிறகு அந்த கட்டிடங்களோட இடிபாடுக்கு ஒரு சிறுமி இருப்பதற்கான போட்டோஸும் இப்போது ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே இஸ்ரேல் நேரடியாகவே மக்களை, ஈரானோட மக்களை குறிவைத்து தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். பட் இஸ்ரேலை கேட்ட இஸ்ரேல் என்ன சொன்னார்கள்? நாங்கள் ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை குறிவைத்து தான் தாக்குதலை நடத்துகிறோம்னு சொன்னார்கள். அப்புறம் என்னத்துக்கு ஈரானோட மக்கள் குடியிருப்பு மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தினார்கள் என்ற கேள்விதான் பல மத்தியில் எழும்பியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட இந்த தாக்குதலால ஐஆர்ஜிசியோட தலைவராக இருக்கின்ற சர்தார் சலமானி கொல்லப்பட்டிருக்கார் என்றும், கட்டம் அல் அபியாவினுடைய தலைவராக இருக்கின்ற சர்தார் ரைசீத் கொல்லப்பட்டிருக்கார் என்றும், நியூக்ளியர் சயின்டிஸ்டாக இருந்த ஃபிரோடியன் அப்பாசி, பேர் கரெக்டாக வரையில, நியூக்ளியர் சயின்டிஸ்டாக இருந்த இன்னும் ஒரு நபர், அதாவது டெக்கராசி என்பவரும் கொல்லப்பட்டிருக்கார் என்ற செய்திகள் வெளிவந்திருக்கு. ஆகவே அணு ஆயுதங்களுக்கான நியூக்ளியர் விஞ்ஞானிகளாக இருக்கின்ற இரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஐஆர்ஜிசி ஈரானோட முக்கியமான இராணுவத்தினுடைய தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும் என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில இஸ்ரேல் மேற்கொண்ட இந்த தாக்குதல் ஈரான்ல இருக்கின்ற நியூக்ளியர் விஞ்ஞானிகளாக இருக்கட்டும், ஈரான்ல இருக்கின்ற முக்கியமான இராணுவத்தினுடைய முக்கிய தலைவர்களாக இருக்கட்டும், அனைவரையுமே கொலை பண்ணுவதுதான் இஸ்ரேலோட இலக்காக இருந்திருக்கு என்று இஸ்ரேல் தரப்பிலிருந்து செய்திகள் வெளிவந்திருக்கு. அதாவது இஸ்ரேலோட முக்கியமான அதிகாரிகள் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இஸ்ரேல் எடுத்த உடனே ஈரான்ல இருக்கின்ற நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அங்கிருக்கின்ற விஞ்ஞானிகளை குறிவைத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஈரான் பதிலடி தாக்குதலை செய்துவிடக் கூடாதுன்றதுக்காண்டி ஈரானோட ஈரான் இராணுவத்தினுடைய முக்கியமான தலைவர்களை கொலை பண்ற முயற்சியிலும் இஸ்ரேல் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு நல்லது இல்லை. இது ஈரானுக்கான ஒரு வாய்ப்பாக தான் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் தரப்புல இருந்து ஈரானோட நட்டாச் நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டிஸை குறிவைத்து தாக்குதலை நடத்தி இருக்காங்க என்றும் ஈரான் தரப்பிலிருந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நட்டாச் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் தான் ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான சென்டராக சென்டர் சைட்டாக இருந்ததுன்னு சொல்லப்படுகின்றது. பட் ஈரான் இதனை வெளிப்படையாக வச்சிருப்பார்களா என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகம். ஈரான் நிறைய நியூக்ளியர் ப்ரோக்ராம், அதாவது தங்களுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்காண்டி நிறைய சைட்டை உருவாக்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இஸ்ரேல் எடுத்த உடனேயே தாக்குற மாதிரி, இஸ்ரேலால் வெற்றிகரமான தாக்குதலை மேற்கொள்ற மாதிரி இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை ஈரான் வைத்திருக்க மாட்டார்கள். அப்படி வைத்திருந்தால் அது ஈரானோட முட்டாள்தனமாகத்தான் இருக்கும். இப்ப இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதல் மேற்கொண்டுட்டாங்க, ஓகே. இதற்கு பதிலடியாக ஈரான் எப்படியான ஒரு தாக்குதலை மேற்கொள்ள போறாங்க என்ற கேள்வியும் பல மத்தியில் எழும்பியிருக்கு. இதே நேரத்தில் இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்றதுக்காண்டி எந்த ஏர் பேஸை பயன்படுத்தினார்கள், அதாவது எந்த நாட்டினுடைய ஏர் பேஸை பயன்படுத்தினார்கள் என்ற கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு எழும்பும். ஈராக்கோட ஏர் பேஸை பயன்படுத்தி தான் இஸ்ரேல் இந்த லான்ச்சை பண்ணியிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளிவந்திருக்கு. அதாவது இஸ்ரேலோட ஏர்பிளேனானது ஈராக்கினுடைய வான்பரப்பை பயன்படுத்தி தான் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி இருக்கின்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. அதே நேரத்தில் இஸ்ரேல் லான்ச் பண்ணிய மிசைல்களில் ஒரு சில மிசைல்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டு அது ஈராக்கில் விழுந்திருக்க அந்த செய்திகளும் வெளியே வந்திருக்கு. அதாவது ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் ஒரு சில இஸ்ரேலோட மிசைல்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கின்ற செய்திகள் வெளியே வருது. இது எந்த அளவுக்கு உண்மையானு தெரியல. பட் இஸ்ரேல் தரப்புலேருந்து ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக்கு தான் ஈரானுக்கு எதிராக செஞ்சிருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஏனென்றால் ஈரான்கிட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் இருக்கு, அதையும் ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் இருக்கு, ரஷ்யாவோட ரேடார்ஸ் இருக்கு. ஆகவே அது இருந்துன்னு இஸ்ரேல் இப்படி ஒரு தாக்குதலை வெற்றிகரமாக ஈரானோட தலைநகரமாக இருக்கிற தெஹ்ரானில் செஞ்சிருக்காங்க என்றால் ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை ஆக்டிவேட் பண்ணக்கு முன்னமே சர்ப்ரைஸான அட்டாக்கை இஸ்ரேல் செய்திருக்கிறார்கள். பட் அடுத்த முறை இஸ்ரேல் கண்டிப்பாக ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வாங்க. ஏனென்றால் இதோட ஈரான் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்த போறதில்ல. அடுத்த முறை தாக்குதலை மேற்கொள்ளும் போது அதனை ஈரான் எப்படி சமாளிக்க போறாங்க என்பதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் ஈராக்கை பயன்படுத்தி தான் இப்போது ஈரானுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஈராக்கில் இருந்த அமெரிக்காவோட ஏர்போர்ஸும் இந்த விஷயத்துல இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற செய்தியும் வெளியே வந்திருக்கு. ஆகவே ஏற்கனவே ஈரான் தரப்புலேருந்து என்ன சொன்னாங்க, எங்களுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொண்டால் மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற அமெரிக்காவோட ராணுவ தளங்களை குறிவைத்து தாக்குதலை நடத்துவோம் என்று ஈரான் தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. மிடில் ஈஸ்டில் இருந்த அமெரிக்காவை நாங்கள் விரட்டி அடிப்போம் என்று ஈரான் தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்திட்டார்கள். இதற்கு பிறகு ஈரான் என்ன செய்ய போறாங்க, அமெரிக்காவோட ராணுவ தளங்களுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவார்களா இல்லையா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் அப்படி தாக்குதலை நடத்தாட்டி வெறும் வாய் வழியாக மட்டும்தான் ஈரான் பேசியிருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியும். பட் இஸ்ரேலுக்கு எதிரான பயங்கரமான தாக்குதலை ஈரான் மேற்கொள்வார்கள், அதனை இல்லை என்று சொல்ல முடியாது. இப்படி இருக்கையில ஈரானுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொள்ளும் போது ஈரானோட ஃபைட்டர் ஜெட்டானது டேக் ஆஃப் ஆகி அந்த மிசைல்களை சுட்டுவீழ்த்துவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கு என்ற செய்தியும் வெளியே வந்திருக்கு. அதே நேரத்தில் ஈரான் பதிலடி தாக்குதலை கொடுப்பதற்கான பாலஸ்டிக் மிசைல்களை லான்ச் பண்ணி இருந்தார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்தது. பட் அந்த செய்திகள் இனிமே உறுதி செய்யப்படல. பட் பதிலடி தாக்குதல் கண்டிப்பாக இருக்கும். இப்படி இருக்கையில ஈராக்கோட வான்பரப்பை பயன்படுத்தி இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தியபடியால் இப்போது ஈராக் தங்களுடைய வான்பரப்பை மூடி இருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளிவந்திருக்கு. ஏனென்றால் நிறைய பகுதியில் ஈராக்கோட நிறைய பகுதியில் வெடிப்புகள் ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேலோட மிசைல்களை ஈரான் சுட்டு வீழ்த்தும் போது அந்த மிசைல்கள் கீழே வந்து வெடிப்புகள் ஏற்பட்டிருக்கு என்று சொல்லப்படுகின்றது. இதனால தான் தங்களுடைய வான்பரப்பை ஈராக் மூடி இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. பட் ஈராக்கில் அமெரிக்காவோட ராணுவ தளங்கள் இருக்கு, என்னத்துக்கு? ஈராக்கை பாதுகாக்கிறதுக்காண்டி. பட் இஸ்ரேல் ஈராக்கோட வான்பரப்பை பயன்படுத்தும் போது அமெரிக்கா வேடிக்கை பார்க்கிறது என்னன்னு தான் எனக்கு புரியல. ஈராக்கை பாதுகாக்கிறோம் என்று ஈராக்குக்கு இருந்துட்டு ஈராக்கோட வான்பரப்பை அத்துமீறி இஸ்ரேல் யூஸ் பண்றதுக்கு அமெரிக்கா அனுமதியை கொடுக்கிறது என்ன?
அப்ப என்னன்ட்டு நீங்கள் ஈராக்கை பாதுகாப்பதற்கு தான் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்றீங்க என்ற கேள்வி தான் பல மத்தியில் எழும்பி இருக்கு. பட் ஈராக்கோட வான்பரப்பை பயன்படுத்தியபடியால் கண்டிப்பாக இதற்கான பதிலை ஈரானுக்கு ஈராக் கொடுத்து தான் ஆகணும். இப்படி இருக்கையில இப்படியான தாக்குதலை, அதாவது இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தின பிறகு இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்கள் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணி இருக்கார். அந்த வீடியோவில் அவர் முக்கியமாக சொன்ன விஷயம் என்னென்னு பார்த்தோம் என்றால், இஸ்ரேலுக்கு ஈரானில் இருந்து வருகின்ற த்ரெட்டை நியூட்ரலைஸ் பண்றதுக்காண்டி நாங்கள் இந்த ஆபரேஷனை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஆபரேஷனோட பெயர் ஆபரேஷன் ரைசிங் லயன். இந்த ஆபரேஷன் மூலம் ஈரான்ல இருந்து இஸ்ரேலுக்கு இருக்கின்ற த்ரெட்டை நாங்கள் முழுமையாக நியூட்ரலைஸ் பண்ணுவோம். அதுக்காண்டி இந்த தாக்குதல்கள், அதாவது ஈரான்ல இருந்து இஸ்ரேலுக்கு வருகின்ற த்ரெட்டை முழுமையாக ரிமூவ் பண்ணும் வரையுமே இந்த ஆபரேஷன் ஆனது தொடரும் என்று இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். ஆகவே நீண்ட நாளைக்கு இந்த ஆபரேஷனை இஸ்ரேல் செய்ய போறாங்க என்பது தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் நெத்தன்யாகு அவர்கள் ஈரான்ல இருக்கின்ற நியூக்ளியர் விஞ்ஞானிகளை குறித்து நாங்கள் தாக்குதலை நடத்தி இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஈரானோட பாலிஸ்டிக் மிசைல் ப்ரோக்ராமினுடைய காட்டியே நாங்கள் அட்டாக் பண்ணி இருக்கோம் என்று சொல்லியிருக்கார். ஆகவே பதினெட்டு தாக்குதலை ஈரான் மேற்கொள்ள விட மேற்கொண்டு விடக்கூடாதுன்றதுக்கான தான் ஐஆர்ஜிசியோட தலைவர்களை இவர்கள் டார்கெட் பண்ணி இருக்காங்க என்பது தெளிவாக தெரியுது. விஞ்ஞானிகளை குறிவைக்கிறோம் என்று சொல்லி மக்களுக்கு எதிரான தாக்குதலை நடத்தியதுக்கான கேள்விகளை உலக நாடுகள் கேட்பார்கள் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இப்போது இஸ்ரேல் தரப்பிலிருந்து தங்களுடைய தாக்குதலை நியாயப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். தொடர்ந்து பல நாட்களுக்கு இந்த தாக்குதல்கள் இடம்பெறும் மாதிரி இடம்பெறும் என்ற மாதிரி அவர்களோட கருத்துக்கள் இருக்கு. இப்படி இருக்கையில ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான வாரை டிக்ளேர் பண்ணுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க என்ற செய்திகளும் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. ஏனென்றால் இஸ்ரேல் முதற்கட்ட தாக்குதலை ஈரானுக்கு எதிராக செஞ்சுட்டாங்க. உண்மையை சொல்லணும் என்றால் இஸ்ரேல் தான் இந்த போரை ஆரம்பிச்சிருக்காங்க என்று சொல்ல முடியும். இதனால தங்களுடைய டிஃபென்ஸுக்காண்டி, அதாவது தங்களை தற்பாதுகாத்துக் கொள்வதற்காண்டி ஈரான் பதிலடி தாக்குதலை மேற்கொள்ள போறோம் என்று சொல்ல போறார்கள். ஆனால் மேற்கொண்ட நாடுகள் என்ன சொல்வார்கள்? ஈரான் பதிலடி தாக்குதலை மேற்கொள்ளக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இஸ்ரேல் எப்படி தங்களை தற்பாதுகாத்துக் கொள்வதற்கான நாங்கள் பிரியம் ஸ்ட்ரைக்கை ஈரானுக்கு எதிராக செஞ்சிருக்கோம் என்று சொல்கிறார்களோ, இப்போது அடி வாங்கியது ஈரான் தான். ஆகவே ஈரான் பதிலடியை கொடுக்கலாம் தானே, ஈரான் தங்களுடைய பாதுகாப்புக்கான இந்த பதிலடியை கொடுக்க போறோம் என்று சொல்லி கண்டிப்பாக பதிலடியை கொடுக்கார்கள். சரி, ஓகே, நீ முதல்ல சொன்னிய இது ஈரானுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கண்டு, அதையும் அப்படி சொன்ன என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு அன்பும். நான் அப்படி சொன்னதுக்கான காரணம் என்னென்றால், யார் முதல்ல அடிக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த உலகமானது பார்த்தார்கள். ரஷ்யா உக்ரைன் போரை எடுத்து பார்த்தோம் என்றால், ரஷ்யா தரப்பிலிருந்து உக்ரைனுக்கு எதிரான முதல் அடியை அடித்தபடியாக தான் ரஷ்யா அங்கு அக்ரஸராக இருந்தார்கள். அதுவே நாங்கள் இந்த இஸ்ரேல் ஈரான் போரை பார்த்தோம் என்றால், இஸ்ரேல் தான் முதற்கட்டமாக ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி ஈரானுக்கான ஒரு வாய்ப்பை எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். இப்போது இஸ்ரேல் தான் அக்ரஸராக இருப்பார்கள். உண்மையை சொல்லணும் என்றால் மேற்குலக நாடுகள் ரஷ்யா உக்ரைன் போரை வச்சு சொன்னதை பார்க்கும்போது இதில் இஸ்ரேல் தான் அக்ரஸராக இருப்பார்கள். பட் மேற்குலக நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்த விட மாட்டாங்க, அது வேறு கட்டம், அதை அங்கால ஒதுக்கி வைப்போம். பட் இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி இப்போது ஈரான் பதிலடி தாக்குதலை கொடுப்பதற்கான வாய்ப்பு ஈரானுக்கு கிடைச்சிருக்கு. ஆகவே இதனை ஈரான் சரியாக பயன்படுத்தி இஸ்ரேலோட மிலிட்டரி கேப்பபிலிட்டியை குறைக்கிறதுக்காண்டி மாசிவான தாக்குதலை ஈரானால் இஸ்ரேலுக்கு எதிராக செய்ய முடியும். ஏற்கனவே ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் டூவை இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் தரப்பிலிருந்து செய்திருந்தார்கள். அப்போதே மிசைல் மழையை ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக பொழிந்திருந்தார்கள் என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையிலே ஈரானுக்கு இப்போ ஒரு சரியான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உலக நாடுகள் ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு கேள்வியிலும் கேட்க மாட்டார்கள். அப்படி கேட்டாலும் இஸ்ரேல் தான் முதல்ல எங்களுக்கு எதிரான தாக்குதலை நடத்தினார்கள் என்று சொல்லி தங்களுடைய தாக்குதலை ஈரானால் நியாயப்படுத்த முடியும். ஆகவே இப்படி ஒரு வாய்ப்பு அந்த ஈரானுக்கு கிடைச்சபடியால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மாசிவான ஒரு தாக்குதலை இஸ்ரேலுக்கு எதிராக மேற்கொண்டு இஸ்ரேலோட மிலிட்டரி கேப்பபிலிட்டியை அடிமட்டத்துக்கு கொண்டு வந்தார்கள் என்றால் அதுக்கு பிறகு இஸ்ரேலை இருந்த இடம் தெரியாமல் அழிக்க முடியும். அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் மேற்கொள்கின்ற இந்த பதிலடி தாக்குதலானது ஈரானோட மிலிட்டரி கேப்பபிலிட்டி அப்படியே லோவுக்கு கொண்டு வரணும். அப்படி லோவுக்கு கொண்டு வந்தால் சிரியாவில் இருந்தும் லெபனானில் இருந்தும் அதே மாதிரி ஹமாஸ் தரப்புல இருந்தும் ஏமன்ல இருந்தும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல் மேற்கொள்ளும் போது இஸ்ரேலை இருந்த இடம் தெரியாமல் அழிக்க முடியும். ஆகவே இந்த வாய்ப்பை சரியாக ஈரான் பயன்படுத்தி சரியான முறையில் இதனை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்தினார்கள் என்றால் கண்டிப்பாக இது ஈரானுக்கான மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும். பட் இதனை ஈரான் செய்வார்கள் என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகம்தான். ஆனால் மாசிவான பதிலடி தாக்குதலை ஈரான் மேற்கொள்வார்கள் என்பது நூறு சதவீதம் அடித்து சொல்ல முடியும். சரி, இஸ்ரேல் இப்போ ஒரு தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்களே, இது உண்மையாகவே ஈரானுக்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதலா என்று பார்த்தோம் என்றால், அதாவது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை மேற்கொண்டிருக்கணுமே, இந்த தாக்குதலை பார்க்கும்போது சாதாரணமான ஒரு தாக்குதல் மாதிரி தான் இருக்கின்ற கேள்விகள் உங்களுக்கு திரும்பும். பட் இப்போது இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதலை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது என்றால், இப்போது ஈரானுக்கான அழுத்தத்தை கொடுக்கணும் என்றதுக்காண்டி தான் இஸ்ரேல் இதனை செஞ்சிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஏனென்றால் ஏற்கனவே அமெரிக்கா தரப்புல இருந்து ஈரான் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான நியூக்ளியர் டீல்ல சைன் பண்ணணும், அமெரிக்காவோட நிபந்தனைகளை ஏற்கணும்னு சொன்னார்கள். பட் ஈரான் தரப்பிலிருந்து யுரேனியம் என்ரிச்மெண்ட் செய்வோம் என்று சொன்னபடியாக தான் ஈரானுக்கான அழுத்தங்களை கொடுக்க போனோம், ஈரானுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொள்ள போறார்கள் என்று அழுத்தங்களை ஈரானுக்கு கொடுத்தார்கள். பட் ஈரான் வழிக்கு வர மாதிரி தெரியல. இதனால ஒரு பிரியம்பிள் ஸ்ட்ரைக்கை பண்ணணும்ன்றதுக்கான இஸ்ரேல் தரப்புல இருந்து ஈரானுக்கு ஒரு அழுத்தத்தையும் மிரட்டலையும் கொடுக்கணும்ன்றதுக்கான இந்த ஒரு தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இதற்கு பிறகு ஈரான் இஸ்ரேல் அமெரிக்காவோட வழிக்கு வருவார்கள் என்று பார்த்தோம் என்றால், அப்படி வழிக்கு வந்தார்கள் என்றால் அடுத்த தாக்குதலை இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஈரானுக்கு எதிராக செய்ய மாட்டார்கள். பட் ஈரான் வழிக்கு வருவார்களா? கண்டிப்பாக வரமாட்டார்கள், பதிலடி தாக்குதலை மேற்கொள்வார்கள். ஆகவே இப்போது ஈரானுக்கான அழுத்தம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நடக்க போற நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான பேச்சுவார்த்தையில ஈரானை வழிக்கு கொண்டு வரணும் என்றதுக்கான தான் அமெரிக்காவோட அனுமதியோடு இந்த தாக்குதலை இஸ்ரேல் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. பட் இதற்கு பிறகு ஈரான் மேற்கொள்ள போற பதிலடி தாக்குதலை தான் இது வெறும் தாக்குதலா அல்லது இது மிகப்பெரிய ஒரு தாக்குதலாக மாறப்போதா என்பது நாங்கள் இப்படி தான் பார்க்கணும். பட் ஒரு விஷயத்தை மட்டும் நான் உறுதியாக சொல்வேன், இப்போது இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தினால் கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலை பார்த்து எனக்கு என்ன கேட்க தோணுது என்றால், அவசரப்பட்டுட்டே குமார் என்று தான் கேட்க தோணுது. ஏனென்றால் ஈரான் தரப்பிலிருந்து ஒரு வாய்ப்பை காண்டி தான் வெயிட் பண்ணினார்கள். அந்த வாய்ப்பை இப்போது இஸ்ரேல் எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த வாய்ப்பை எப்படி ஈரான் பயன்படுத்த போறார்கள் என்றதில் இருந்துதான் ஈரானோட வெற்றியும் இஸ்ரேலோட அழிவும் எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள முடியும். சரி, இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டுட்டாங்க. இதுல அமெரிக்காவோட பங்கு இருக்கான்னு பார்த்தோம் என்றால், அமெரிக்காவோட போக்ஸ் நியூஸ் தரப்புல இருந்து ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் அமெரிக்கா வந்து ஒரு பங்கும் செலுத்தவில்லை என்ற செய்தியில் வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலுக்கும் அமெரிக்காவுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற மாதிரியே அமெரிக்கா தரப்பிலிருந்து செய்திகள் வெளிவருது. இப்படித்தான் ஒவ்வொரு தடவையும் அமெரிக்கா சொல்வார்கள். ஒவ்வொரு தடவையும் இஸ்ரேலுக்கு தேவையான உதவிகளை கொடுத்துட்டு இஸ்ரேல் தாக்குதலை நடத்தின பிறகு இதற்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்று அமெரிக்கா விலகி நிற்பார்கள். பட் உண்மையிலேயே இதற்கு, அதாவது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலுக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய மிடில் ஈஸ்டுக்காண்டி நியமனம் செய்யப்பட்ட விக்கோப் அவர்கள் ஏற்கனவே இஸ்ரேலுக்கு ஒரு மிரட்டலை கொடுத்திருந்தார். அதாவது இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தினால் ஈரான் மேற்கொள்ள போற பதிலடி தாக்குதலால் இஸ்ரேலுக்கு மாசிவான கேசுவாலிட்டிஸ் ஆனது ஏற்படும், மாசிவான டேமேஜ் ஆனது ஏற்படும். ஆகவே ஈரான் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் செய்யக்கூடாது என்று ஏற்கனவே விட்கோப் அவர்கள் இஸ்ரேலுக்கு அழுத்தங்களையும் மிரட்டலையும் கொடுத்திருந்தார். பட் அதை தாண்டியுமே இப்போது இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி இருக்காங்க. அவசரப்பட்டு முந்திரி கோட்டை மாதிரி இப்போது இஸ்ரேல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இதற்கான விளைவுகளை கண்டிப்பாக இஸ்ரேல் அனுபவிச்சு தான் ஆகணும். ட்ரூ ப்ராமிஸ் டூ அந்த தாக்குதலை ஏன் ஈரான் செய்தார்கள்? சிரியாவில் இருக்கின்ற ஈரானோட எம்பசிக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் செய்தபடியாக தான் இந்த ட்ரூ ப்ராமிஸ் டூ தாக்குதலையே ஈரான் தரப்பிலிருந்து செய்திருந்தார்கள். ஆகவே இப்போது நேரடியாகவே ஈரானுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொண்டபடியால் இனி ஈரான் பதிலடி தாக்குதலை மேற்கொள்ளும் போது அது கொடூரமான தாக்குதலாக இருக்கும் என்பதுதான் இப்போ வேற செய்தியாக இருக்கு. ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை இங்கே உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.